இங்கே பாட்டி ஒரு வழியாக விஜயாவும் அண்ணாமலையும் சமாதானப்படுத்திடுறாங்க. அதுக்கப்புறம் முத்துவோட பிரச்சனைக்கு பார்த்தீங்கன்னா மனோஜ் கிட்ட மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை நீ முத்துக்கிட்ட கொடுத்துருன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஆனால் அதை கேட்ட மனோஜ் ரோஹிணி பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சி ஆயிட்டு மாதம் மாதம் ஐம்பதாயிரம் அதை எப்படி எங்களால் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ பாட்டி இருந்துட்டு விஜயா கிட்ட சொல்கிறாங்க, ஏ விஜயா, நீ தானே மனோஜ் கூட சேர்ந்து திருட்டு வேலை பண்ணுன, அப்போ அவங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்கி கொடுக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு, நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது, மாதம் ஐம்பதாயிரம் ரூபா மனோஜ் கிட்ட இருந்து வாங்கி முத்துக்கிட்ட கொடுக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இங்கே விஜயாவும் பார்த்தீங்கன்னா அத்தை இதோட விட்டாங்களே நம்ம தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் மனோஜ், பாட்டி சொல்கிற மாதிரி மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் நீ முத்துக்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா மனோஜ் ரோஹிணி கிட்ட வந்து தனியாக பேசிட்டு இருக்காங்க. டேய் மனோஜ், உங்கள் பாட்டி சொன்ன மாதிரி மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபா அந்த முத்து கையில நீ கொடுத்துரு, பார்த்தியல்ல உன்னால வீட்டில் எல்லாத்துக்கு முன்னாடி நான் எவ்வளோ அசிங்கப்பட்டு நின்னேன் அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா சொல்லவும் அப்போ மனோஜ் இருந்துட்டு எல்லாத்துக்கும் நீங்கள் தாம்மா காரணம் அப்படின்னு சொல்லி இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கத்துறாரு. ஆனால் மனோஜ் இப்படி சொன்னதை கேட்டு இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. என்னடா சொல்கிற, நானடா இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம், நானா எவன்கிட்டயோ போய் நாலு லட்சம் ரூபா தொலைச்சிட்டு வந்தேன், பண்ணுற தப்பெல்லாம் நீ பண்ணிட்டு எம்மளை பழி சொல்கிறியடா, பணத்தை தொலைச்சிட்டு என் காலை பிடிச்சி வந்து கெஞ்சி கதறனங்காட்டிக்கு தான் நான் பெத்த பாவத்துக்கு அந்த மீனோட நகையை தூக்கி நான் உனக்கு கொடுத்தேன், உன் கூட சேர்ந்து அதை திருட்டுத்தனம் பண்ணங்காட்டிக்கு தான் இப்போ எல்லாத்துக்கு முன்னாடி நான் அசிங்கப்பட்டு நின்றுட்டு இருக்கேன், இப்போ என்னடான்னா நீ மொத்த பழியும் தூக்கி எம்மளையே போடுறியாடா அப்படின்னு சொல்லி விஜயா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கத்துறாங்க. அப்போ மனோஜ் இருந்துட்டு, மா நான் அப்படி சொல்ல வரலம்மா, பாட்டி வந்து மாதம் ஐம்பதாயிரம் கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அப்போ நீங்கள் பாட்டி கிட்ட சொல்லியிருக்கலாம் இல்லம்மா, இப்போதைக்கு அவனால் முடியாது, அவன் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருவான்னு சொல்லி நீ பாட்டிக்கிட்ட எனக்காக பேசியிருக்கலாம் இல்லம்மா. மனோஜ் இப்படி சொல்லவும் அப்போ விஜயா இருந்துட்டு, ஏண்டா நான் சொன்ன உங்கள் பாட்டி கேட்பாங்களாடா, இல்லை அந்த முத்து தான் சும்மா விட்டுருவானா, எப்படி இருந்தாலும் அந்த பணத்தை நீ கொடுத்து தான் ஆகணும், அதை உங்கள்கிட்ட வாங்குற வரைக்கும் அந்த முத்து உன்னை சும்மா விட மாட்டா, அதனால் அந்த பணத்தை கொடுக்குற வழியை பாருடா அப்படின்னு சொல்லி விஜயா சொல்கிறாங்க. ஆனால் இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லாமல் திரு திருன்னு முழிக்கவும் அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா ரோஹிணி கூப்பிட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருமா ரோஹிணி, இவனை நம்பி ஒரு பிரயோஜனம் இல்லை, நீ உங்கள் அப்பாட்ட சொல்லி பணத்தை வாங்கி அந்த முத்துக்கு கொடுக்குற வழியை பாருமா ரோஹிணி, இல்லைன்னா அந்த முத்து பேசி பேசியே நம்ம மூணு பேர்த்தையும் சாகடிப்பான் அப்படின்னு சொல்லி விஜயா சொல்கிறாங்க. அப்போ ரோஹிணி இருந்துட்டு சரி ஆண்டி நான் அப்பாட்ட பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா மனோஜ் கிட்ட வந்து மறுபடியும் சத்தம் போடுறாங்க, உன்னை பெத்த பாவத்துக்கு நான் கஷ்டப்படுறது இல்லாமல் இப்போ நான் கட்டின பாவத்துக்கு அந்த ரோஹிணியும் கஷ்டப்படுறா, இனியாவது ஒழுக்கமாக புழைக்கிற வழியை பாருடா அப்படின்னு சொல்லி விஜயா பார்த்தீங்கன்னா மனோஜ் திட்டிட்டு வெளியில கிளம்பிடுறாங்க. விஜயா வெளியில போனதும் இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா மனோஜை போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்குறாங்க. ஏன் மனோஜ் நீ பண்ண முட்டாள்தனத்தினா இப்போ ஆண்டி கிட்ட மாட்டிட்டு நான் முழிக்க வேண்டியதாக இருக்கு, ஆண்டி பாட்டுக்கு அப்பாட்ட பணம் வாங்கி கொடுன்னு சொல்லி என்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாங்க, இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மனோஜ் இருந்துட்டு ப்ளீஸ் ரோஹிணி, இந்த ஒரு வாட்டி மட்டும் எனக்காக உங்கள் அப்பாட்ட பணம் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி கெஞ்சிட்டாரு. ஆனால் இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா ஏன் மனோஜ் நீ வேற, அப்பான்னு ஒருத்தர் இருந்தால் தான் நான் பணம் வாங்கி தரதுக்கு, ஐயோ இந்த பிரச்சனையை நான் எப்படி சமாளிக்க போறேனே தெரியலையே அப்படிங்கிற மாதிரியே மனசுக்குள்ளேயே புலம்பிட்டு நிற்கிறாங்க. இதுக்கப்புறம் ரோஹிணி பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையை எப்படி ஃபேஸ் பண்ண போறாங்கன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.